அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வுலகிலே மனிதர்களாகிய எம்மை படைத்து எம்முடைய மறுமை வாழ்க்கைக்கான சகலவிதமான ஏற்பாடுகளையும் செய்து கொள்ளும் பொருட்டு எமக்கான ஒரு வாழ்க்கையை வழங்கியிருக்கின்றான். இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் செய்கின்ற நல்ல செயல்களுக்கு அல்லாஹு தஆலா கூலி வழங்குகின்றான். அந்த கூலிகளை பொறுத்து மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனுடைய அந்தஸ்துக்களும் தீர்மானிக்கப்படுகின்றன. ஒரு மனிதன் அதிகமான அந்தஸ்துக்களை மறுமையிலே அடைந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஒரு சில காலகட்டங்களை ஏற்படுத்தி அந்த சந்தர்ப்பங்களிலே ஒருவர் அமல் செய்கின்ற போது அந்த அமலுக்கான கூலிகளை பன்மடங்காக அவரால் அடைந்து கொள்ள முடியும் என்பதனையும் இஸ்லாம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒரு மனிதர் சாதாரணமான நாட்களிலே செய்து வரக்கூடிய அமல்களை விட ஒரு சில சந்தர்ப்பங்களிலே அதே அமலை அவர் செய்கின்ற போது அந்த செயலுக்கான கூலிகளை பல மடங்குகளாக அவர் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வார். இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே மனிதர்களுக்கு நன்மைகளை செய்யும்படி அல்லாஹு தஆலா ஆர்வமூட்டுகின்றான். உதாரணமாக நாம் கடந்து வந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையிலே அதிகமான நல்லமல்கள் செய்வதற்கு ஆர்வமூட்டப்பட்ட ஒரு மாதம், நன்மைகளை செய்வதற்காக என்றே வடிவமைக்கப்பட்ட ஒரு மாதமாக அந்த மாதமானது காணப்பட்டது. அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் கடந்து இரண்டு மாதங்கள் செல்லுகின்ற போது புனிதமிகு துல்ஹிஜ்ஜா என்ற மாதத்தை நாம் எல்லாம் அடைகின்றோம். அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தின் முதலாவது பத்து நாளிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமான அமல்களாக காணப்படுகின்றன என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஸஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். துல்ஹஜ் மாதத்தின் முதலாவது பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்களை பொறுத்தவரையிலே ஏனைய காலங்களிலே செய்யப்படக்கூடிய அத்தனை அமல்களை விடவும் இந்த பத்து நாட்களின் அமல்கள் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பத்திற்குரியதாகும். ஒரு மனிதர் ஏனைய காலங்களிலே அமல் செய்கின்றார், அதிகளவான நற்செயல்களை புரிகின்றார். ஆனால் இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதலாவது பத்து நாட்களிலே அவர் செய்கின்ற அமல் அமல்களுக்கு ஏனைய காலங்களிலே செய்கின்ற அமல்கள் ஈடாவது கிடையாது. ஏனைய காலங்களிலே செய்கின்ற அமல்களை விட இந்த பத்து நாட்களிலே ஒருவர் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானதாகும். நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் இந்த பத்து நாட்களை நாம் பயன்படுத்தி அமல் புரிவோமாக இருந்தால் அந்த ஒவ்வொரு அமலும் அல்லாஹுவிடத்திலே மிக மிக விருப்பத்திற்குரிய அமல்களாக அமைந்துவிடும். இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் எந்த அளவிற்கு அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது என்பதனை தொடர்ச்சியாக இதே செய்தியிலே சொல்லப்படுகின்றது. ஃபகாலு யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ். இந்த பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிற்கு மிக மிக விருப்பத்திற்குரிய அமல்கள் ஆகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அந்த சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தோழர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரே, இந்த பத்து நாட்கள் அல்லாத ஏனைய காலங்களிலே ஒருவர் அல்லாஹ்வினுடைய பாதையிலே யுத்தம் புரிகின்றார், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போராடுவதற்காக அவர் செல்லுகின்றார். இப்படி தன்னுடைய உயிரை கூட அல்லாஹ்வினுடைய பாதையிலே கொடுப்பதற்காக செல்லக்கூடிய ஜிஹாதை விடவும் இந்த பத்து நாட்களிலே செய்கின்ற அமல்கள் அல்லாஹுவிற்கு விருப்பமானதாக அமையுமா என்று அல்லாஹ்வினுடைய தூதரிடத்திலே கேட்கின்றார். ஜிஹாதை பொறுத்தவரையிலே எமக்கு மிக தெளிவாக தெரியும், மிகவும் கடினமான ஒன்று. நாம் சென்றால் திரும்பி உயிரோடு வருவோமா என்று கூட தெரியாது. அப்படிப்பட்ட அந்த ஜிஹாதை விடவும் இந்த பத்து நாட்களிலே ஒருவர் அமல் புரிவது அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானதா என்று அல்லாஹினுடைய தூதரிடத்திலே நபித்தோழர்கள் கேட்கின்றார்கள். கால் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள், அல்லாஹினுடைய பாதையிலே யுத்தம் செய்வதை விட இந்த பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிற்கு மிக மிக விருப்பத்திற்குரிய அமல்களாகும். ஒருவர் ஏனைய காலங்களிலே அல்லாஹ்வினுடைய பாதையிலே போராடுவதற்கு செல்கின்றார். இந்த போராட்டத்திற்கு அவர் செல்வதை விட பத்து நாட்களிலே புரிகின்றாரே அமல்கள், இந்த அமல்கள் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பத்திற்குரியதாகும். இல்லா ரஜுலுன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜ மின் ஸாலிக பிஷை. ஆனால் ஒரே ஒரு மனிதருடைய அமலை தவிர, அவர் யார் என்று சொன்னால், அவர் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போராடுவதற்காக புறப்பட்டு செல்கின்றார். தன்னுடைய செல்வங்களையும் அவர் அல்லாஹ்வினுடைய பாதையிலே எடுத்துச் செல்கின்றார். இவ்வாறு செல்லக்கூடிய அந்த மனிதர் அந்த யுத்தத்திலே இருந்து மீண்டு வரவில்லை, அவருடைய செல்வங்களும் அங்கே இருந்து திரும்பி வரவில்லை. இவர்தான் அதிகமான அந்தஸ்தை அடைபவர். இவருக்கு அடுத்ததாக இந்த பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிற்கு மிக மிக விருப்பத்திற்குரியது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார். எனவே இந்த பத்து நாட்களிலே எந்த அளவிற்கு நாம் அமல்களிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதனை முதன் முதலாக நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா எம்முடைய நன்மைகளை நாம் அதிகரித்துக் கொள்ளும் பொருட்டு, மறுமையிலே அதிகமான பாக்கியங்களை பெற்றுக் கொள்ளும் பொருட்டு, சுவனத்திலே எமது அந்தஸ்துகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு இப்படியான ஒரு சில சந்தர்ப்பங்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த சந்தர்ப்பங்களை நாம் சரியாக பயன்படுத்தி அதிலே செய்ய வேண்டிய அமல்களை நாம் சரியாக செய்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய வாக்குறுதியிலே எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுவது கிடையாது. அல்லாஹு தஆலா வாக்களித்த பிரகாரம் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அல்லாஹ்விற்கு மிக மிக விருப்பத்திற்குரிய அமல்களாக எம்முடைய அமல்கள் அமைந்துவிடும் என்பதனை இந்த செய்தியானது எமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தை அடையக்கூடிய நாங்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் அந்த மாதத்தை நாமெல்லாம் அடைய இருக்கின்றோம். அந்த மாதத்தினுடைய முதலாவது பத்து நாட்களையும் நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வோமாக இருந்தால், அதனை பிரயோசனப்படுத்த வேண்டிய முறையிலே அதை நாம் பிரயோசனப்படுத்திக் கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக ஏராளமான கூலிகளை அல்லாஹ்விடத்திலே எம்மால் அடைந்து கொள்ள முடியும். இந்த பத்து நாட்களை சாதாரணமான ஏனைய நாட்களை போன்று நாம் கடந்து விடுவோமாக இருந்தால், ஏனைய நாட்களிலே நாம் எப்படி இருக்கின்றோமோ அதே அமைப்பிலே இந்த பத்து நாட்களையும் நாம் கருதி அதனை நாம் பால்படுத்துவோமாக இருந்தால் அல்லாஹுவிற்கு விருப்பத்திற்குரிய வகையிலே அமல்களை புரிவதற்கு எம்மால் முடியாமல் போய்விடும். எனவே இந்த பத்து நாட்களை பற்றிய சிந்தனையை எமது உள்ளங்களிலே நாம் ஆழமாக பதித்து வைத்து இந்த பத்து நாட்களை நாம் சரியாக பயன்படுத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அகூலு கௌலி ஹாதா. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமான மாதங்களிலே ஒன்றாகிய துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதலாவது பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்கள் ஏனைய காலங்களிலே செய்யப்படும் அமல்களை விட அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பத்திற்குரியதாகும் என்பதனை நாம் மேலே அவதானித்தோம். இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபா நாள் என்று சொல்லப்படும். அதாவது ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திற்கு முந்தைய தினம். இந்த நாளிலே ஒரு மனிதன் நோன்பு நோட்பதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். சியாமு யௌமி அரஃபா அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅத.
அரஃபா நாளிலே நோன்பு நோற்பதன் மூலமாக கடந்த வருடத்தினுடைய பாவங்களும் எதிர்வரக்கூடிய வருடத்தின் பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார். துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்களிலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமானது. அதிலும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளிலே நாம் நோன்பு நோற்போமாக இருந்தால் அந்த நோன்பின் மூலமாக எமக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனம் என்னவென்றால், நாம் கடந்த வருடத்திலே செய்த பாவங்கள் எம்மை விட்டும் அழிக்கப்படுகின்றன. கடந்த வருடத்திலே நாம் புரிந்த பாவங்கள் எம்மை விட்டும் போக்கப்படுகின்றன. அதே போன்று எதிர்வருகின்ற வருடத்திலே நாம் புரியக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் அந்த ஒரு நாளினுடைய நோன்பு அமைந்து விடும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள். எனவே இப்படியான பாக்கியங்கள் நாம் ஒவ்வொருவரும் அதனை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்படியான சிறப்புகளை இஸ்லாம் குறிப்பிட்ட ஒரு சில சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. அப்படியான சந்தர்ப்பங்களை நாம் அடைந்து கொள்கின்ற போது நாம் அதனை சரியாக பயன்படுத்தி அதிலே சொல்லப்படக்கூடிய பாக்கியங்களை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது இலக்கத்திலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி. மாமின் யோமின் அக்ஸர மின் அன் யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யோமி அரஃபா. அல்லாஹு தஆலா அரஃபா நாளிலே நரகத்திலே இருந்து விடுதலை அளிக்கக்கூடிய அளவிற்கு ஏனைய நாளிலே மனிதர்களை நரகத்திலே இருந்து விடுதலை கொடுப்பது கிடையாது. ஏனைய நாட்களிலே மனிதர்களுக்கு நரகத்திலே இருந்து விடுதலை கொடுப்பதை விட அரஃபாவுடைய நாளிலே அதிகமாக அல்லாஹு தஆலா விடுதலை வழங்குகின்றான். அதிகமான நரகவாசிகள் இந்த அரஃபா நாளிலே நரகத்திலே இருந்து விடுதலை பெறுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த அளவிற்கு இந்த ஒரு நாளை குறித்து இஸ்லாம் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இந்த ஒரு நாளிலே நோன்பு பிடிக்கின்றோமா, இரண்டு வருட குற்றங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. இந்த ஒரு நாளை அல்லாஹு தஆலா விசேடமாக நரகவாசிகளை அதிகமாக நரகத்திலே இருந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரு நாளாக அடையாளப்படுத்தி காட்டுகின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் இப்படியான சந்தர்ப்பங்களை அடைகின்ற போது நாம் இந்த இடங்களை சரியாக பயன்படுத்தி சரியான முறையிலே அமல்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாவது நாள் நாம் ஹஜ் பெருநாள் என்ற அந்த தினத்தை கொண்டாடக்கூடிய தினமாகும். அன்றைய தினமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திய பத்து நாட்களிலே ஒரு நாளாகும். அன்றைய நாளிலும் நாம் அதிகமான நல்ல அமல்களை புரிவதற்கு முன்வர வேண்டும். அன்றைய தினத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாம் எமக்கு காட்டித் தந்த மிக பிரதானமான அமலாக அறுத்து பலியிடுதல் என்ற விடயம் காணப்படுகின்றது. அந்த அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த அறுத்து பலியிடுதல் விடயத்திலே அதிகமானவர்கள் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமானவர்கள் கவனயீனமாக அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அறுத்து பலியிடுதல் என்ற சம்பவம் எவ்வாறு உருவாகியது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொருவரும் இந்த துல்ஹஜ் பத்தாவது தினத்திலே உல்ஹியா பிராணிகளை அறுப்பதற்கு நிச்சயமாக முன்வருவோம். நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விடயம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை அடிப்படையாக நிறுத்தி இந்த துல்ஹஜ் பத்தாவது தினத்திலே அல்லாஹு தஆலா அறுப்பு பிராணிகளை அறுக்குமாறு எமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த சம்பவத்தை குறித்து அல்லாஹு தஆலா சூரா சாஃபாத் என்ற அத்தியாயத்தின் நூறாவது வசனம் தொடக்கம் முக்கியமான ஒரு சில விடயங்களை கூறுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பே எனக்கு சிறந்த ஒரு குழந்தையை தா, எனக்கு நல்ல ஒரு சாலிகான குழந்தையை தா என்று அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், அவருக்கு நாங்கள் இரக்க சிந்தனையுள்ள ஒரு குழந்தையை கொண்டு நன்மாராயம் கூறினோம். ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹு. அந்த குழந்தை பிறந்து சிறிது காலம் கடந்து சென்று அந்த குழந்தை குறிப்பிட்ட ஒரு பருவத்தை அடைந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த குழந்தையை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹு தஆலா கனவிலே காண்பிக்கின்றான். உடனே அவர்கள் தன்னுடைய குழந்தையிடத்திலே சொல்கின்றார்கள், யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹு, எனது அருமை குழந்தையே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன், உன்னை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். ஃபன்லுர் மாதா தரா, இதன் விடயத்திலே நீ என்ன கருதுகின்றாய்? அல்லாஹினுடைய கட்டளையை நான் நிறைவேற்றுவதா இல்லையா? இந்த விடயத்திலே நீ என்ன கருதுகின்றாய் என்று தன்னுடைய குழந்தையை பார்த்து கேட்கின்றார்கள். தன்னிடத்திலே இருக்கக்கூடிய செல்வத்தை செலவு செய்யுமாறு அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லவில்லை. அவர்கள் வளர்க்கின்ற ஒரு பிராணியை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடவில்லை. அவர்கள் அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்து முதுமை பருவத்திலே அவர்களுக்கு கிடைத்த அந்த குழந்தையை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். அவர்கள் பின்வாங்காமல் அந்த குழந்தையிடத்திலே கேட்கின்றார்கள். அந்த குழந்தை சொல்கின்றது, கால யா அபதி ஃபஅல் மா துஅமர், எனது தந்தையே உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அந்த கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் நீங்கள் பொறுமையாளர்களிலே ஒருவராக என்னை காண்பீர்கள். அல்லாஹினுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அந்த குழந்தை தன்னுடைய தந்தையை பார்த்து சொல்கின்றது. ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபீன், இரண்டு பேரும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு அடிபணிந்தவர்களாக அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வருகின்றார்கள். தனது மகனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுப்பதற்கு முனைந்த அந்த சந்தர்ப்பத்திலே வனாதைனாஹு அன் யா இப்ராஹிம், இப்ராஹீமே என்று நாம் இப்ராஹீமை அழைத்து அவரை பார்த்து சொன்னோம், கது சத்தக்த ருயா, நிச்சயமாக நீங்கள் நாம் உமக்கு காண்பித்த கனவை மெய்ப்படுத்தி விட்டீர்கள், நாம் உங்களுக்கு காண்பித்த கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இன்னா நஜ்ஸில் முஹ்சினீன், நல்லவர்களுக்கு நாம் இவ்வாறு தான் கூலி கொடுப்போம். இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், நிச்சயமாக இது மிகவும் தெளிவான ஒரு சோதனையாக இருந்தது. தன்னுடைய குழந்தையை அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிடுவது என்றால் எந்த ஒரு மனிதராவது செய்வதற்கு முன்வருவாரா? ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளை என்ற ஒரே காரணத்தினால் மிக தெளிவான சோதனையாக இருந்தும் செய்வதற்கு மிகவும் கடினமான ஒரு செயலாக இருந்தும் அதனை செய்வதற்கு அவர்கள் முன்வருகின்றார்கள். அல்லாஹு தஆலா இந்த சோதனையை குறித்து சொல்கின்றான், இது மிக தெளிவான சோதனையாக இருந்தது. ஃபஃபதைனாஹு பிதப்ஹின் அஸீம், தன்னுடைய குழந்தையை அவர்கள் அறுப்பதற்கு முன்வந்ததன் காரணமாக அதற்கு பகரமாக மகத்தான ஒரு பலியை நாம் அவர்கள் மீது கடமையாக்கினோம். வபஷர்னாஹு பிஇஸ்ஹாக், அந்த பலிப்பிராணியின் பிறகு வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், இதனை அவர்கள் காலா காலமாக மக்களெல்லாம் ஞாபகம் செய்வதற்காக வேண்டி பின்னர் வரக்கூடியவர்களின் மீதும் நாம் கடமையாக்கினோம். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது அல்லாஹ்வினுடைய சாந்தி உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே பத்தாவது தினத்திலே நாம் அறுக்கக்கூடிய அந்த அறுப்பு பிராணிகள் எந்த அளவிற்கு அதனை நாம் அறுப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் எத்தனையோ விதமான செலவுகளை செய்கின்றோம், எத்தனையோ விதமாக எமது செல்வங்களை செலவழிக்கின்றோம். ஆனால் அல்லாஹினுடைய பாதையிலே ஒரு சில செலவுகள் என்று வருகின்ற போது எமது கைகள் சில நேரங்களிலே முடங்கிக் கொள்கின்றன. நாம் இதனை இதற்கு செலவு செய்தால் எம்முடைய இன்ன பிற தேவைகளுக்கு நாம் எவ்வாறு செலவு செய்வது என்று நாம் சிந்திப்பதற்கு ஆரம்பிக்கின்றோம். ஆனால் பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்ற இந்த குழந்தையை நான் அறுத்துவிட்டால் நான் என்ன செய்வது என்று சிந்திக்கவில்லை. அல்லாஹினுடைய கட்டளையா உடனடியாக அதனை அவர்கள் செய்வதற்கு முன்வந்தார்கள். ஆனால் இன்று எம்முடைய நிலைமை, நாம் மிக மிக பலவீனமாக இந்த உல்ஹியாவினுடைய விடயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ பேர் இந்த ஊரிலே இருந்து கொண்டு குறிப்பிட்ட ஒரு சில அளவுதான் எம்முடைய பங்களிப்பு உல்ஹியாவிலே காணப்படுகின்றது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த உல்ஹியாவினுடைய விடயத்திலே சரியான முறையிலே கவனம் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலும் இந்த உல்ஹியா கொடுக்கக்கூடியவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், சூரா ஹஜ் என்ற அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், லையனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நாம் அறுக்கின்றோமே அறுப்பு பிராணிகள், இந்த பலி பிராணிகளை நாம் அறுக்கின்ற போது அதனுடைய இறைச்சிகளோ அதனுடைய இரத்தங்களோ அல்லாஹுவை சென்றடைவது கிடையாது. நாம் அறுக்கின்றோம், அதனுடைய இரத்தம் அது அல்லாஹுவிற்கு தேவையில்லை, அதனுடைய மாமிசங்கள் அவையும் அல்லாஹுவிற்கு தேவையில்லை. வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், ஆனால் அல்லாஹுவிற்கு என்ன தேவை என்றால் உங்களுடைய இறை அச்சம்தான் அவனுக்கு தேவை.
இரத்தங்களோ மாமிசங்களோ அல்லாஹுவை சென்றடைவது கிடையாது. என்றாலும் உங்களுடைய இறை அச்சம் தான் அல்லாஹுவை சென்றடைகின்றது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த உல்ஹியாவினுடைய விடயத்திலே சரியான எண்ணத்தோடு சரியான சிந்தனையோடு நாம் ஒவ்வொருவரும் பங்கு கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா எம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் விசாலப்படுத்தி வைப்பானாக. துல்ஹஜ் பத்து நாட்களிலே நாம் புரியக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பத்து நாட்களிலே எம்மால் முடியுமான அளவிற்கு நல்லமல்கள் செய்வதற்கும், ஒன்பதாவது நாளிலே நாம் நோன்பு நோற்பதற்கும், பத்தாவது தினத்திலே அறுப்பு பிராணிகளை அறுத்து பலியிடுவதற்கும் அல்லாஹு